ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி நாலாம் பத்து ஐந்தாம் திருமொழி. க்ஷேத்திரம் திருமணிக்கூடம். இதுவும் நாங்கூர் திருநாங்கூர் க்ஷேத்திரத்தை சேர்ந்தது தான். முதல் பாசுரம். தூம்புடைப்பனை கைவேழம் துயர்கெடுத்து அருளி மண்ணு காம்புடை குன்றமேந்தி கடுமழை காத்த எந்தை பூம்புனர் பொன்னி முற்றும் புகுந்து பொன்வரண்ட எங்கும் தேம்பொழில் கமழும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. அந்த பெருமாள் திருமணிக்கூடத்தில் இருப்பவன்கிற சாதாரண அர்த்தம் தான். மேலே இருக்கிறதுலாம் உங்களுக்கு அர்த்தம் புரியுது. தூம்புடை பனை கை வேழம் துயர் கெடுத்து அருளி, அது துளை உள்ள கையை உடையது என்ன யானை, கஜேந்திரனுக்கு அருள் கொடுத்ததை சொல்றார் முதல் லைனில். தூம்புடை பனை கை வேழம், அந்த க கை வந்து பனை பனை மரம் பனைமரம் மாதிரி இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. தூம்புடை பனை கை வேழம் துயர்கெடுத்து அருளி மண்ணு காம்புடை குன்றமேந்தி. மண்ணுனா நிறைஞ்சிருக்கு, காம்புன்னா மூங்கிகள் மூங்கில்கள் நிறைந்த அந்த மரம், அந்த மலை, அது கோவர்த்தனகிரியத்தை சொல்றார். அதை எப்படி எழுதுறார்? மண்ணு பூ காம்புடை குன்றமேந்தி கடுமழை காத்த எந்தை, இவ்வாறு செய்த என்னுடைய பெருமான் எங்க இருக்கிறான்? பூம்புனர் பொன்னி முற்றும் புகுந்து பொன் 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 வறண்ட, பூம்புணர்னா நல்ல வாசனை உள்ள நீர் போல இருக்கு. பூம்புனர் பொன்னி முற்றும் புகுந்து பொன் வறண்ட, வ வறண்ட இல்லை வறண்ட அப்படின்னா திரவியங்களை சேர்க்கிறதான், புரிஞ்சுடல? செல்வத்தை சேர்க்கும் பொன்னீரான். எவ்வளோ ஒரு நதி வந்து செல்வத்தை சேர்க்குமா? சேர்க்கிறது. திருமங்கை ஆழ்வார் அழகாக எழுதியிருக்கார் பாருங்க. பூம்புனர் பொன்னி முற்றும் புகுந்து பொன்வரண்ட எங்கும் தேம்பொழில் கமழும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. திருமணிக்கூடத்தில் இருக்கும் அந்த எம்பெருமான் தான் இதெல்லாம் முதல்ல சொன்னவர் சொல்றார். சேர்ந்து படிக்கலாமா? கஷ்டம் இல்லை. தூம்புடை பனைக்கை வேழம் துயர்கெடுத்து அருளி மண்ணு காம்புடை குன்றமேந்தி கடுமழை காத்த எந்தை பூம்புனர் பொன்னி முற்றும் புகுந்து பொன்வரண்ட எங்கும் தேம்பொழில் கமழும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே.
தும்புடை பனைக்கை வேழம் துயர்கெடுத்து அருளி மன்னு காம்புடை குன்றமேந்தி கடுமழை காத்த எந்தை பூம்புணர் பொன்னி முற்றும் புகுந்து பொன்வரண்ட எங்கும் தேம்பொழில் கமழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே.
கௌவை வாழ் எயிற்று மண்வே கதிர்முலை சுவைத்து இலங்கை வவ்விய இடும்பை கூற கடுங்கணை துறந்த எந்தை கொவ்வை வாய் மகளிர் கொங்கை குங்குமம் கழுவி போந்த தெய்வ நீர் கமழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. கவ்வை வாழ் எயிற்று வன்பேய். அவள் இவளுக்கு பூதனையை சொல்கிறாள். கவ்வை வாயினா நிறைய பேசுகிறவாய், நிறைய அவள் வந்து பொய் சொல்கிறதுனால நிஜம் சொல்கிறவ கம்மியாக தான் பேசுவாள், பொய் சொல்கிறவ தான் நிறைய பேசணும், அப்போ தான் கன்வின்ஸ் பண்ண முடியும். அதனால் கவ்வை வாங்கிற வார்த்தை போட்டிருக்கார். கவ்வை வாழ் கவ்வை வாழ் எயிற்று, வாழ் போல பல்லை இருக்கு, நிறைய பேசுகிறாவ. அந்த அந்த பேயினுடைய கதிர் முலை சுவைத்து, அவளுடைய முலையை சுவைத்து, அது தனியா. இலங்கை வவ்விய இடும்பை கூற கடுங்கணை துறந்த எந்தை. இலங்கையை பிடிச்சுன்னு இருக்கு ஒரு இடும்பை, ஒரு கஷ்டம். இது ராவணன்கிற ராட்சசன் அரக்கன் இருக்கான், அதான் இடும்பைன்னு போட்டிருக்கார். அந்த இல இலங்கை வவ்விய இலங்கையை பிடித்து கொண்டிருக்கிற எந்த அந்த ராவணனை கூறாவன் அழியும்படியாக கடுங்கணை துறந்த எந்தை. முதல் முதல் லைனில் கிருஷ்ணாவதாரம், ரெண்டாவது லைனில் ராமாவதாரம் சிம்பிளாக எழுதிட்டார். அப்புறம் கொவ்வை வாய் மகளிர் கொங்கை, அழகான வாய் இருக்கு அவளுக்கு, கொவ்வை பழம் போன்ற வாய். கொவ்வை வாய் மகளிர் கொங், அவ அவளது மார்பில் சந் குங்குமம் தடவிட்டு இருக்கா. போன பதியத்தில் கூட படித்தோம். கொங்கை வாய் மகளிர் கொங்கை குங்குமம் கழுவி போந்த, அவ நீராடுறா குளிக்கிறா, அதில் அவள் மாரில் இருக்க சந்தனத்தெல்லாம் கரைச்சின்னு போகிறதான் அந்த தெய்வ நீர் கமழுநாங்கூர். அந்த வாசனை அடிக்கிறதா அந்த நீர் இந்த குங்குமத்தினால. தெய்வ, அது தெய்வ நீர் வேற போட்டிருக்காரு. ஏன் போட்டிருக்காரு பாருங்க, தெரியல, யோசனை பண்ணுங்க. தெய்வ நீர் கமழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. படிக்கலாமா? கௌவை வாழ் எயிற்று வன்பேய் கதிர்முலை சுவைத்து இலங்கை வைவ்விய இடும்பை கூற கடுங்கணை துறந்த எந்தை கொவ்வை வாழ் மகளிர் கொங்கை குங்குமம் கழுவி போந்த தெய்வ நீர் கமழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. மாத்தொழில் மடங்கச் செற்று மருதிர நடந்து வந்தாள் சேத்தொழில் சிதைத்து பின்னை செவ்வித்தோள் புணர்ந்த எந்தை நாத்தொழில் மறை வல்லார்கள் நயந்து அறம்பயந்த வன்கை தீத்தொழில் பயிலும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. மாத்தொழில் மடங்கச் சென்று, மான்னா இந்த குதிரை, குதிரை கேசிங்கிற ராட்சசன் குதிரையாக வந்தான். அவன் செய்ய வந்த தொழில் மாத்தொழில். இவனை அழிக்கிறதுக்கோசரம் வந்தான், அதான் மாத்தொழில். நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாத்தொழில்னா கண்ணனை அழிப்பதற்காக வந்த குதிரை, அவனை செத்தான் அப்படிங்கிறத இப்படி எழுதியிருக்கார். மாத்தொழில் மடங்கச் சென்று மருதிர நடந்து, ரெண்டு மருதமரம் சாயும்படியாக இடையே நடந்தான்.
இதெல்லாம் கிருஷ்ணாவதாரம். வந்தாள் சேத்தொழில் சிதைத்து, வலிய கால்களை உடைய சேத்தொழில்னா இந்த இடைகள், இந்த நப்பின்னையை மணப்பதற்காக வந்த அந்த அந்த எருதுகள், அந்த சேத்தொழில்னா அந்த இவனை ஜெயிக்கிறதுக்கோசரம் வந்த சேத்தொழில். புரிஞ்சுதா? அந்த எருதுகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சேத்தொழில் சிதைத்து அந்த எருதுகளை அடர்த்து பின்னை செவ்வித்தோள் புணர்ந்த எந்தை, செவ்வித்தோள் அழகான தோளை உடைய நப்பின்னையை மணந்த எம்பெருமான் நாத்தொழில் மறைவல்லார்கள். நாத்தொழில்னா நம்மளுடைய வேலையை வேதத்தை சொல்கிறது தான். வேதம் ஒழுங்கா நல்லதை தான் சொல்லணும். நம்முடைய நம்முடைய தொழிலே நான் நம்முடைய நாக்கினுடைய தொழிலை நல்லதை சொல்கிறதுக்கு தான் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். இதுதான் நாத்தொழில். நாத்தொழில் மறைவல்லார்கள். அவ வேதம் சொல்கிறதுனால வேதம் சொல்கிற நல்ல நாக்கை உடையவர்கள் புரிஞ்சுக்கோங்க. நாத்தொழில் மறைவல்லார்கள் நயந்து அறம் பயந்து. நயந்துன்னா ரொம்ப பிரியமாக செய்கிறார். புரிஞ்சுக்கணும். மற்றவ பார்க்கணுங்கிறதுக்கோசரம் ஆஹா நான் தர்மம் பண்ணுறேன், நான் நல்லது செய்கிறேன், மற்றவ பப்ளிசிட்டிக்கோசரம் இல்லை, அவளாக ஆசையாக செய்யறதுனால நயந்துன்னு எழுதியிருக்கார் பாருங்க. நயந்து அறம் பயந்த வன்கை தீத்தொழில். வன்கைன்னா புகழ்பெற்ற கை அவருக்கு. தீத்தொழில்னா வித்தியாசமாக இருக்கே அப்படின்னா தீன்னா நெருப்பு, அக்னியை சொல்கிறார் இங்கே. நம்ம தீக்குறளை சற்றோதும் அப்படின்னு சொல்லுவோம்ல தி திருப்பாவேல, அந்த தீக்குறள்னா அது வேற விஷயம், கெட்ட விஷயம். ஆனால் இந்த தீத்தொழில்ங்கிறது அக்னியை வளர்க்கிற, யஜ்ஞத்தை வளர்க்கிற தீத்தொழில் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இதை அர்த்தம் படிக்கிற போது வேற வேற மாதிரியாக தோணும் உங்களுக்கு, அதனால சொல்கிறேன். தீத்தொழில் பயிலும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. சேர்ந்து படிக்கலாமா? மா தொழில் மடங்கச் சென்று மருதிர நடந்து வந்தாள் சேத்தொழில் சிதைத்து பின்னை செவ்வித்தோள் புணர்ந்த எந்தை நாத்தொழில் மறைவல்லார்கள் நயந்து அறம் பயந்த வன்கை தீத்தொழில் பயிலும் நாங்கூர் திருமணி கூடத்தானே.
மாத்தொழில் மடங்கச் சென்று மருதிரல் நடந்து வந்தாள் சேத்தொழில் சிதைத்து பின்னை செவ்வித்தோள் புணர்ந்த எந்தை நாத்தொழில் மறைவல்லார்கள் நயந்து அறம் பயந்த வன்கை தீத்தொழில் பயிலும் நாங்கூர் திருமணி கூடத்தானே.
தாங்கரு சினத்து வந்தாள் தடக்கை மாமறுப்பு வாங்கி பூங்குருந்துசித்து புல்வாய் பிளந்து எருதடர்த்த எந்தை மாங்கனி நுகர்ந்த மந்தி வந்து வண்டீரிய வாழை சாரி வாழை தீங்கனி நுகரும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. தாங்கரு சினத்து அப்படின்னா தாங்க முடியாத கோபத்தை உடைய குவலயாபீடம். கம்சன் அன்னைக்கு கம்சன் அந்த மதம் பிடிச்ச யானை அப்படி எழுதுறார். தாங்கரு தாங்க முடியாத கோபம் அது. தாங்கரு சினத்து வந்தாள், அவருடைய கால்லாம் ரொம்ப வலிமையாக இருக்கிறது. தடக்கை மா மறுப்பு வாங்கி அதனுடைய கொம்பையை ஒடித்தான். சாதாரண அர்த்தம் புரியுது. அடுத்தது பூக்குருந்து உசித்து, இந்த குருந்து மசத்தை ஒடிச்சார். அதில் ஒரு ராட்சசன் இருந்தான், அதை பூக்குருந்து உசித்து புல்வாய் பிளந்து கொக்காசுரனை கொன்றான்.
எருது அடர்த்த எந்தை நப்பின்னை மடப்ப அப்பதற்காக எருதை அடர்த்தான். இதெல்லாம் கிருஷ்ணாவதாரம் சிம்பிளாக எழுதிவிட்டார். தாங்கரு சினத்து வந்தாள் தடக்கை மாமறுப்பு வாங்கி பூங்குறுந்தொசித்து புல்வாய் பிளந்து எருதடர்த்த எந்தை மாங்கனி நுகர்ந்த மந்தி. மாம்பழத்தை சாப்பிட்றது இந்த குரங்கு. அதுக்கப்புறம் வந்து வண்டு இரிய, ஒரே வண்டெல்லாம் வேற சத்தம் போட்டுன்னு இருக்கு அந்த வாழைத்தோட்டத்தில். அந்த வண்டியே வாழைத்தோட்டத்துக்கு போட்டுக்கோங்க. வண்டு இரிய வாழை தீங்கனி நுகரும். அந்த வாழை மரத்தில் போய் அங்கே வா வாழை வாழைப்பழத்தையும் சாப்பிட்றது இந்த மா இந்த குரங்கு. மந்தின்னா குரங்கு, புரியுறது உங்களுக்கு? மாங்கனி நுகர்ந்த மந்தி வந்து வண்டு இரிய வாழை தீங்கனி நுகரும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. படிக்கலாமா? தாங்கரு சினத்து வந்தாள் தடக்கை மா மறுப்பு வாங்கி பூங்குறுந்தொசித்து புல்வாய் பிளந்து எருதடர்த்த எந்தை மாங்கனி நுகர்ந்த மந்தி வந்து வண்டிரிய வாழை தீங்கனி நுகரும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. கருமகள் இலங்கை ஆட்டி பிலங்கொள்வாய் திறந்து தன்மேல் வருமவள் செவியும் மூக்கும் வாளினால் தடிந்த எந்தை பெருமகள் பேதை மங்கை தன்னோடும் பிரிவிலாத திருமகள் மருவும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. நீங்களே படிச்சிடுவேன், சுலபம் தான், ரொம்ப சுலபம். கருமகள் இலங்கையாட்டி, கருமகள்னா இவளை சொல்றார், சூர்பனகை சொல்றார். கருமகள் இலங்கையாட்டி, கருமன்னா தீய எண்ணங்களை உடையதுனால கருமகள்ங்கிறான். இப்போ கருப்பு இல்லவோ அவ தீய எண்ணத்தினால கருமகள் இலங்கையாட்டி பிளங்கொள் வாய் பிளந்து, அது கோகை மாதிரி இருக்கான் அவளுடைய வாய், அதை திறந்துன்னு வராளாம். இதெல்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. வந்து தன்மேல் வரும் அவள், என் தன்மேல் ஆசைப்பட்டு வரா, என்ன கல்யாணம் பண்ணிக்கோங்கிறா. அந்த தன்மேல் வரும் அவள் செவியும் மூக்கும் வாளினால் தடிந்த எந்தை. லக்ஷ்மணன் தான் பண்ணான் அந்த காரியத்தை. ராமன் பேரில் போட்டிருக்கான்னா ராமனும் கொஞ்சம் கிரெடிட் எடுத்துக்கிறார், ராமனுக்கு கிரெடிட் கொடுக்குறார் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுதா? கருமகள் இலங்கையாட்டி பிலங்கொள் வாய் திறந்து தன்மேல் வரும் அவள் செவியும் மூக்கும் வாளினால் தடிந்த எந்தை பெருமகள் வேதை மங்கை தன்னோடும் பிரிவிலாத திருமகள் மருவும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. ஏன் சேர்ந்து படிச்சேன்னா பெருமகள் பேதை அப்படின்னா பூமி பிராட்டியை சொல்லிடுறேன். அவள் பாவம் எல்லாத்தையும் பொறுத்துக்கிறதுனால ரொம்ப பேதை அவன். நம்ம என்னமோலாம் பண்ணுறோம், பூமி பிராட்டி போகுது. அதனால பெருமகள் பேதை, பெரிய பெரிய ஆசாமியம் பெருமகள் பேதை. அதுக்கப்புறம் பிரிவிலாத திருமகள் மங்கை, திருமகள் பேதை மங்கை, அப்படி அர்த்தம் பண்ணிக்க. பெருமகள் பேதை மந்தை அப்படின்னு பூமி பிராட்டியும் பிரிவிலாத திருமகள் தன்னோடும், தன்னோடு எப்போது இருக்க லக்ஷ்மி பிராட்டியோடும் இருக்கிறான் சுவாமி. புரியுதா உங்களுக்கு? ஸ்ரீதேவி பூதேவி இப்படி வித்தியாசமாக எழுதுற புரிஞ்சுலா? பெருமகள் பேதை மங்கை தன்னோடும் பிரிவிலாத திருமகள் மருவும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. அந்த ஊரில் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோடு இருக்காங்கிறத இப்படி எழுதுற. படிக்க முடியும், சேர்ந்து படிக்கலாமா? கருமகள் இலங்கையாட்டி பிலங்கொள் வாய் திறந்து தன்மேல் வரும் அவள் செவியும் மூக்கும் வாளினால் தடிந்த எந்தை பெருமகள் பேதை மங்கை தன்னோடும் பிரிவிலாத திருமகள் மருவு நாங்கூர் திருமணி கூடத்தானே. இந்த மூணாவது லைன்ல கொஞ்சம் சேர்ந்து படித்தா நல்லா இருக்கும்னு தோன்றது. பெருமகள் பேதை மங்கை தன்னோடும் பிரிவிலாத திருமகள் மருவும் நாங்கூர் திருமணி கூடத்தானே.